என் தம்பி எவ்வளவு நல்லா பாடுறான், அவனை போய் கத்துறாங்கிற.
அதானே. இந்த நிமிஷம் இந்த உலகத்துல யார் அதிகமா சந்தோஷப்படுறாங்கன்னு கணக்கெடுத்து பார்த்தா கண்டிப்பா அது நானா தான் இருப்பேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு அடுத்து நானா தான் இருப்பேன். அன்னைக்கு ராகவ் தம்பி அந்த ஹாஸ்பிட்டல்ல நம்ம அபிய கடிஞ்சு பேசினதை வச்சு அவர் மேல இருந்த அபிப்பிராயமே போயிடுச்சுங்க. ஆனா அதெல்லாம் இன்னைக்கு 10 மடங்கு மீட்டு கொடுத்துட்டாருங்க. என்னமா புரிஞ்சு வச்சிருக்காரு நம்ம அபிய.
அவங்க ரஞ்சிதா நிச்சயதார்த்தத்துக்கு வருவாங்களான்னு சந்தேகத்தோட பரிதவிச்சு நின்னுட்டு இருந்தப்ப ஒரு வழியா வந்துட்டாங்கன்னு மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது பார்வதி. அதுக்கப்புறம் நம்ம சொந்த பந்தங்க முன்னாடி அபிய வடிவு இலக்காரமா பேசினதுக்கு அபிய ராகவ் தம்பி விட்டு கொடுக்காம அபி பக்கம் நின்னுகிட்டு அவளை உயர்த்தி பேசினது, அதை இன்னும் நினைச்சாலே அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிக்குது பார்வதி. ஒரு தாய் தகப்பனா நம்ம பொண்ணுங்களுக்கு அன்பை கொட்டி கொடுத்து வளர்க்குறோம். ஆனா கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல அவங்க கட்டிக்கிட்டவங்ககிட்ட அது கிடைக்காம போச்சுன்னா எவ்வளவு தைரியமான பிள்ளைங்களா இருந்தாலும் சரி மனசு விட்டு போயிருமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். நம்ம அபிய வேற ராகவ தம்பிக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோமேன்னு ஒரு உறுத்தலாவே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அந்த கவலையெல்லாம் என்னை விட்டு போயிருச்சு பார்வதி. நமக்கு கிடைச்ச ரெண்டு மாப்பிள்ளைங்களுமே சரி, அருமையான பிள்ளைங்க.
முருகா, இவங்க ரெண்டு பேரும் அளவில்லாம சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அதுங்க ரெண்டுத்துக்குள்ள என்ன நடக்குது, என்ன பேசி வச்சிருக்காங்க, அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சா எப்படி தாங்கிப்பாங்கன்னு கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல. நீதான் முருகா எப்படியாவது அபிராகவ் மனசுல சேர்ந்து வாழணுன்ற நினைப்ப உருவாக்கி அவங்க மனச மாத்தணும்.
அண்ணே, என்ன நீங்க? நாங்க இவ்ளோ சந்தோஷமா பேசிட்டு இருக்கோம், நீங்க தண்ணியில இருந்து இறங்குன மீன் மாதிரி அப்படியே தவிச்சு போய் நிக்கிறீங்க.
அந்த பிள்ளைங்க இப்படியே ஒண்ணுக்கொண்ணு புரிஞ்சு நடந்துக்கணும், எப்பவுமே விட்டு கொடுக்காம வாழணும், யாரு கண்ணும் பற்றக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு இருந்தேம்மா.
ஆமாக்கா, பிள்ளைங்களுக்கு சுத்தி போட சொல்லணும். எனக்கு என்னமோ இது வரைக்கும் நான் இழந்த எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங். வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம்.